Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான பாசிப்பருப்பை வச்சு ஒரு பணியாரம், ஒரு கார பணியாரம் தான் செய்ய போகிறோம். பாசிப்பருப்பு ரொம்ப புரோட்டீன் சத்து நிறைந்ததுங்க. இந்த மாதிரி காலை உணவாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு நான் தக்காளி சட்னி தான் வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பாசிப்பருப்பு பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை ஒரு பேனில் மாற்றிக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிருவோம். பாசிப்பருப்பை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாசிப்பருப்பு ஒரு லைட் ப்ரௌன் கலர் லேசாக மாறுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா சூடு ஆறவும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ அதே பேனில் காய வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகுளுந்தம்பருப்பு, ஜீரகம், கடலப்பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின இஞ்சி, கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இதில் பொடியாக நறுக்கின கேரட், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
அதை லைட்டாக வதக்கியாச்சு. இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கிடுவோம். பாசிப்பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ பாசிப்பருப்பை மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதோட ஒரு கால் கப் ரவை சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு மோர் ஊற்றிக்கலாம். மோர் ஊற்றி நல்லா கிளறி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட அது ஊறட்டும். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ இது பத்து நிமிஷம் கிட்ட நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் கேரட் கலவையை இதில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து கிளறிக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்து பணியாரம் சுடுற மாதிரி ஒரு பேட்டர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. வாங்க பணியாரம் சுடலாம். அடுப்பில் பணியாரக்கல் வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூடி வச்சிடலாம், வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. திருப்பி விட்டுடலாம். நல்லா மொறு மொறுன்னு வெந்திருக்கு. இன்னொரு பக்கமும் வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வந்துருச்சு. பணியாரத்தை எடுத்துக்கலாம். சூப்பராக குண்டு குண்டுன்னு வந்திருக்கு பணியாரம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான பாசிப்பருப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக கேரட் உள்ளே எல்லாம் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப ப்ரோட்டீன் சத்து நிறைந்ததும் கூட. இது எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க வீட்டில். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.